Praise the Lord. அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தருக்குள் நம்ம எப்படி இருக்கிறோம் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. 1 சாமுவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பார்க்கிறோம். என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூருது என்று அன்னாள் சொல்கிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது பாரு, 1 சாமுவேல் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டேன் என்று சங்கீதக்காரர் தாவீது சொல்வதை பார்க்கிறோம். மூன்றாவதாக பாரு, நெகேமியா சொல்லுகிறார் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்க பலன் என்று நெகேமியா சொல்வது பார்க்கிறோம். நான்காவதாக பாரு, சங்கீதம் 34:2 பார்க்கிறோம், கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டுது என்று பார்க்கிறோம். ஐந்தாவதாக பாரு, சங்கீதம் 104:34 பார்க்கிறோம், நான் கர்த்தருக்குள் மகிழ்கிறேன் என்று பார்க்கிறோம். ஆறாவதாக பார்க்கிறோம், எபேசியர் 5:10 பார்க்கிறோம், கர்த்தருக்குள் பிரியமானது என்னது என்று சோதித்து பாருங்க என்று பார்க்கிறோம். ஏழாவது பார்க்கிறோம், பிலிப்பியர் 4:4 கர்த்தருக்குள் நான் எப்போதும் சந்தோஷமா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். ஆமென்.